அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையில் மிக பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்தியுள்ள தித்வா புயல் தற்போது தமிழகத்தை நோக்கி நகர்ந்திருந்தாலும் கூட அடுத்து வரும் ஒரு சில நாட்களுக்கு இதனுடைய பாதிப்புகள், மறைமுகமான பாதிப்புகள் மற்றும் இந்த வெள்ளப்பெருக்கினால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்ச்சியாக இருக்கும் என்பதால் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். கொழும்பின் பல்வேறு நகரங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை இன்னமும் அகலவில்லை என மீண்டும் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் வாழக்கூடிய கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களின் பல்வேறுபட்ட பிரதேசங்களின் முக்கிய பாலங்களும் தெருக்களும் வெள்ளத்தினால் துண்டிக்கப்பட்டிருப்பதால் போக்குவரத்து மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் வெள்ள பேரழிவினாலும் இந்த தித்வா புயலினாலும் ஏற்பட்டுள்ள சேதங்கள், முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இலங்கை கடந்த மூன்று தினங்களாக ஆட்டி படைத்த தித்வா புயல் தற்போது தமிழகத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இலங்கையில் மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை இனி அது ஏற்படுத்தாது என்று சொன்னாலும் கூட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு போன்றவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கங்கள் மிக பெரும் பேரழிவு ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக மத்திய மாகாணம் மலையகம் மிக கடுமையான பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. பல இடங்களில் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருப்பதால் மண் சரிவு கண்டி, நுவரெலியா, பதுளை, ரம்பொடை போன்ற பிரதேசங்களில் பல மண் சரிவுகள் ஏற்பட்டிருப்பதால் பல நூற்றுக்கணக்கான மக்கள் மண்ணுக்குள் புதையுண்டு உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. தொலைத்தொடர்பு சேவைகளில் பல சேவைகள் மீண்டும் தொடர்புக்கு வந்தாலும் கூட இதுவரை சில பகுதிகளில் தொலைத்தொடர்பு சேவைகள் இன்னமும் இயல்பு நிலைக்கு வராத காரணத்தினால் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் கூட தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் பலர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. இந்த நிலையில் பேரழிவு மிக்க நெருக்கடியில் குறிப்பாக இதுவரை நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருந்த இருக்கின்றார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதுவரை இருபத்தி ஐந்து மாவட்டங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் குடும்பங்களை சேர்ந்தவர்கள் எட்டு லட்சம் பேர் வரை பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஏறக்குறைய எட்டு லட்சம் பேர் இந்த பேரிடரால் இலங்கை முழுவதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பல நூற்றுக்கணக்கான தற்காலிக தங்குமிட முகாம்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஒரு சில மணித்தியாலங்களில் கொலன்னாவ, கடுவல, சீதாவாக்க மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமை அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில பகுதிகளில் மழை ஓய்ந்திருப்பதால் மக்கள் வெள்ள நீர் உயர்வு இல்லை என்று நினைத்து கொண்டு அந்த பகுதிகளை விட்டு வெளியேறாமல் இருந்து விட்டாலோ அல்லது நீங்கள் அலட்சியமாக இருந்து விட்டாலோ இரவு பொழுதில் நள்ளிரவில் திடீரென வெள்ளத்தினுடைய மட்டம் உயர்ந்தால் உடனடியாக வெளியேற முடியாத நிலை, அல்லது கொழும்பு போன்ற மக்கள் தொகை நெருக்கமான நகரங்களில் படகுகள் மூலமும் அவ்வளவு மக்களை அவசரமாக வெளியேற்ற முடியாது. எனவே கொலன்னாவை, கடுவல, சீதாவாக்க மற்றும் பல்வேறுபட்ட ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வெள்ள நிலைமை அதிகரிக்கக்கூடும் என்பதால் மக்கள் அந்த பிரதேசங்களில் இருந்து வெளியேற வேண்டும் என்றும் விரைவாக நீங்கள் பாதுகாப்பான நிலையங்களை நோக்கி நகர வேண்டும் என்ற அறிவிப்பு தற்போது மீண்டும் நீர்ப்பாசன திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. களனியாற்று பள்ளத்தாக்கு மற்றும் ஆற்றின் இரு கரைகளிலும் வசிக்கும் மக்களும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்பதுதான் அறிவிப்பாக இருக்கின்றது. ஏனெனில் புயல் நகர்ந்து விட்டது, வெள்ளம் வற்றிவிடும் என்று நினைத்தால் அது எதிர்மாறான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் என்பதையும் அவர்கள் தற்போது கோரிக்கையாக விடுத்திருக்கின்றார்கள். எனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கும் மக்கள் அந்த பகுதிகளில் இருப்பதை தவிர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, அனர்த்த முகாமைத்துவ நிலையங்களை நோக்கி நலன்புரி நிலையங்களில் இருக்கும் மக்களும் தற்போதைக்கு மறு அறிவிப்பு வரும் வரை மீண்டும் தங்களுடைய பிரதேசங்களுக்கு திரும்ப வேண்டாம் என்ற அறிவிப்பை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெளிவாக விடுத்திருக்கின்றார்கள். எனவே புயல் தமிழகத்தை அடைந்திருக்கின்றது, பாதிப்புகள் நீங்கிவிட்டது என நினைத்து யாரும் அலட்சியமாக இருந்துவிட வேண்டாம். ஏனெனில் திடீரென இரவு பொழுதில் மழை அல்லது வெள்ளப்பெருக்கு அதிகரித்தால் அது மிக முக்கியமான சேதங்களை ஏற்படுத்திவிடும். அடுத்து நாட்டில் நீடித்து வரும் கடுமையான மழை வீழ்ச்சி காரணமாக பதினோரு மாவட்டங்களுக்கு மீண்டும் அதிகபட்ச மண் சரிவு அபாய எச்சரிக்கையான மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, கொழும்பின் புறநகர் பகுதிகள், மொனராகலை, ரத்தினபுரி, நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை மீண்டும் மூன்றாம் நிலை எச்சரிக்கை, மிக கடுமையான ஒரு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் அந்த பிரதேசங்களில் இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மண் சரிவு ஆபத்து ஏற்படும் என்று கருதப்படும் இடங்களில் இருப்பவர்கள் கூட அந்த பிரதேசங்களை விட்டு வேறு இடங்களுக்கு நகர்வதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த தித்வா புயலில் அதிக அளவிலான உயிரிழப்புகள் மண் சரிவினால் ஏற்பட்டிருக்கின்றன. மண்ணுக்குள் புதையுண்டு எந்த இடத்தில் அவர்கள் புதைந்திருக்கின்றார்கள் என்று தெரியாமல் சிலர் வீடுகள் அப்படியே புதைந்திருக்கின்றன. சில இடங்களில் கிராமங்களை புதைந்து விட்டதாக கூறுகின்றார்கள். இனிவரும் நாட்களில் தான் அந்த இடங்களை கண்டுபிடிக்கும் அளவுக்கு அங்கு வெள்ளப்பெருக்கும் மண் சரிவு மிக கடுமையாக ஏற்பட்டிருக்கின்றது. நூற்றி எண்பது பேர் வரை காணாமல் போயிருக்கின்றார்கள். இதில் அதிகளவானவர்கள் மண் சரிவில் காணாமல் போயிருக்கின்றார்கள். எனவே இந்த மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாய இடங்கள் பதுளையாக இருக்கலாம், நுவரெலியா, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, ரத்தினபுரி மாவட்ட மக்கள் ஏதாவது ஆபத்து இருக்கும் என்று கருதினால் நீங்கள் வேறு இடங்களுக்கு அது இரவோடிரவாக நகர்ந்து செல்வது பாதுகாப்பான விடயமாக இருக்கும் மறு அறிவித்தல் வரை. அடுத்து ஒரு மிகப்பெரிய துயரமான செய்தி ஒன்று, முதியோர் இல்லத்தில் அத்தனகல பகுதியில் முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பதினோரு முதியவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு மிக சோகமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் அனைவரும் பெண்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். பதினான்கு பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினோரு பெண்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து இலங்கையின் இந்த இக்கட்டான நேரத்தில் இந்தியாவின் உடைய உதவி இலங்கைக்கு உடனடியாக கிடைத்திருக்கின்றது. ஏற்கனவே இந்தியாவின் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருந்த விக்ரகாந்த் விமானந்தாங்கி கப்பலில் இருந்து இரண்டு ஷிடாக் ஹெலிகாப்டர்கள் திவலப்பட்டி, கம்பஹா மற்றும் மலையக பகுதிகளில் மீட்பு பணிகளை ஆரம்பித்திருக்கின்றன. இந்திய இராணுவத்தினரும் இலங்கை இராணுவத்தினருடன் கைகோர்த்து இந்த மீட்பு பணிகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. வெள்ளப்பெருக்கில் சிக்கி தவித்த பன்னல பிரதேசத்தில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு பேர் மீட்கப்பட்ட இந்திய ஹெலிகாப்டரினால் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார்கள். இந்திய விமானப்படை விமானிகள், இந்திய டைவர்ஸ் மற்றும் இலங்கை விமானப்படை விமானிகளும் இணைந்து மேற்கொள்ளும் சூழ்நிலையில் இந்தியாவினுடைய இரண்டாவது உதவி பொருட்களை கொண்டு வரக்கூடிய விமானமும் இலங்கை விமான நிலையத்தில் தங்கி தரையிறங்கி இருக்கின்றது. ஏற்கனவே இன்று அதிகாலையில் இலங்கைக்கு தேவையான மிக அத்தியாவசியமான பொருட்கள், வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உலருணவு மற்றும் மருத்துவ சுகாதார பொருட்கள் அடங்கிய ஒரு விமானம் அதிகாலையில் வந்து சேர்ந்தது. அது உடனடியாக விநியோகிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. தற்போது இரண்டாவது விமானமும் வந்து சேர்ந்திருக்கின்றது. அதேபோல சிறப்பு சுழியோடிகள், மீட்பு பணிகளுக்கான மோப்ப நாய்கள், மீட்பு பணியில் ஈடுபடுவதற்கான வீரர்கள் கொண்ட ஒரு குழுவும் இந்தியாவிலிருந்து இங்கே வந்திருக்கின்றது. எனவே இந்தியா இலங்கைக்கு இந்த இக்கட்டான நேரத்தில் அயலவர் என்ற அடிப்படையில் மிகப்பெரிய அளவில் உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மேலும் தேவையாக மீட்பு பணியாளர்கள், பொருட்கள் தேவை என்றால் உடனடியாக வழங்குவதற்கு இந்தியா தயாராக இருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்திய விமானங்கள் மீட்பு பணியில் ஈடுபடக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பேராதனை பல்கலைக்கழகம் வெள்ளத்தில் மூழ்கியிருந்தமையினால் அங்கிருந்த மாணவர்களின் நிலை என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருந்தது. ஏனெனில் நேற்றைய தினம் முதல் பல்வேறுபட்ட தொலைத்தொடர்பு நிலையங்களினுடைய சிம் அட்டைகள் வேலை செய்யவில்லை. தொலைத்தொடர்பு இலக்கங்களை மக்கள் பயன்படுத்த முடியவில்லை. ஸ்ரீலங்கா மொபிட்டல், ஸ்ரீலங்கா டெலிகாம் இணைய இணைப்புகளை தவிர ஏனையவை இணைய கட்சி இரண்டையும் தவிர வேறு எந்த டயலாக் ஏர்டெல் போன்ற இணையங்களையோ அல்லது தொலைபேசி அழைப்புகளையோ பயன்படுத்த முடியாத நிலையில் அவர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், அவர்களுடைய நண்பர்கள் மிகப்பெரிய அச்சமடைந்திருந்தார்கள். ஏனெனில் அங்கு பயிலக்கூடிய பல்கலைக்கழக மாணவ மாணவிகளினுடைய தொடர்பு இல்லாத நிலை ஏற்பட்ட சூழ்நிலையில் இன்று அப்பகுதியின் தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருப்பதாகவும், ஆனால் அங்கிருக்கும் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள், இங்கிருக்கும் மாணவர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேனா தெரிவித்திருக்கின்றார். இது பல்கலைக்கழக மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய உறவினர்களுக்கும் ஒரு ஆறுதலான செய்தி. அடுத்து இரணமடுவை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இரணைமடு குளத்தினுடைய அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து இதுவரை இல்லாத அளவுக்கு இரணமடுவின் வால் கட்டு என்று சொல்லக்கூடிய இறுதி பகுதியும் வெட்டப்பட்டிருப்பதால் முப்பத்தி ஆறு அடி நீர் கொள்ளளவுடைய இரணைமடு குளமானது முப்பத்தி ஒன்பது அடி நீர் கொள்ளளவு எட்டியுள்ளதால் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த வால்கட்டு வெட்டப்பட்டது. இதன் காரணமாக இரணைமடுவை சுற்றி இருக்கக்கூடிய ராமநாதபுரம், வட்டக்கச்சி, மாயவனூர் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் அபாய பிரதேசங்களில் இருக்கும் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அரசாங்க அதிபர் கேட்டுக்கொண்டுள்ளார். அல்லது நீங்கள் வேறு பிரதேசங்களில் சென்று ஒரு சில நாட்களுக்கு தங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் அந்த பிரதேசங்களை விட்டு இடம்பெயர்ந்து செல்வது இன்னும் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தும். முல்லைத்தீவு மாவட்டம் ஏற்கனவே வெள்ள அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் நாயாறு பாலம் உடைந்திருப்பதால் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. நாயாறு பாலம் உடைந்திருக்கின்ற சூழ்நிலையில் முல்லைத்தீவின் பல பகுதிகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. எனில் முல்லைத்தீவில் இருக்கக்கூடிய பல கிராமங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாலமாக நாயாறு பாலம் காணப்படுகின்றது. இந்த நாயாறு பாலம் வெள்ள பாதிப்பு காரணமாக உடைந்திருக்கின்றது. இதன் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டம் ஏற்கனவே அங்கு பல வீதிகள் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் நாயாறு பாலத்தினுடைய உடைப்பும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பரந்தன் முல்லைத்தீவு பகுதியில் இருக்கக்கூடிய புளியம்பொக்கனை பாலமும் உடைந்திருப்பதன் காரணமாக புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு செல்பவர்கள், புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த பரந்தன் வழியான புளியம்பொக்கனை பாதையை பயன்படுத்த வேண்டாம் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதே போல மாங்குளம், ஒட்டுசுட்டான், முத்தையன்கட்டு போன்ற பகுதிகளும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் அவற்றில் இருக்கக்கூடிய முழுமையான சேத விவரங்களை அறிய முடியவில்லை. பல இடங்களில் தொலைபேசிகள் இன்னும் இயங்கு நிலைக்கு வரவில்லை. நாடளாவிய ரீதியில் அறுபது வீத தொலைபேசி இணைப்புகள் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்தாலும் பல இடங்களில் பாதிப்புக்குள்ளான இடங்களில் தொலைபேசி அமைப்புகள் சீர்படுத்தப்படவில்லை என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து தொடர்ச்சியாக பெய்து வரும் நோர்டன் பிரிட்ஜ் பகுதியில் மழை காரணமாக விமல சுரேந்திர அணைக்கட்டு அருகே இருக்கக்கூடிய இராணுவ சோதனை முகாம் முன்பாக ஏற்பட்ட மண் சரிவில் அந்த முகாம் முற்றாக மண் சரிவுக்குள்ளாகி மண்ணில் புதைந்திருக்கின்றது. அந்த மண் சரிவில் சிக்கியிருந்த ஐந்து இராணுவத்தினரும் உயிரோடு தற்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இவர்களை லக்ஷபான இராணுவ முகாமின் மீட்புக் குழுவினர் மீட்டு டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நோட்டன் பிரிட்ஜ் கினிகத்தேன பிரதான வீதியில் ஏற்பட்ட மண் சரிவின் காரணமாக சோதனை முகாம் முழுமையாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. ஆனால் உடனடியாக போலீசாரும் மீட்புப் படையினரும் செயற்பட்டிருக்கும் காரணத்தினால் ஆறு இராணுவத்தினர் அங்கு மண்ணுக்குள்ளிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். சிலாபம் மருத்துவமனையில் வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் அங்கு விடுதிகளில் கூட வெள்ளம் உள்ளே சென்றுவிட்டது. நோயாளர்கள் அவசர அவசரமாக மேல்தளங்களுக்கு மாற்றப்பட்டாலும் சிலாபம் மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் செயற்படுவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் மருத்துவமனைகளுக்குள், மருத்துவமனை விடுதிகளுக்குள் முக்கியமான சிகிச்சை நிலையங்களுக்குள் எல்லாம் வெள்ள நீர் புகுந்திருக்கின்றது. இந்த அடிப்படையில் மிக அவசர மருத்துவ தேவையுடைய குழந்தைகள் இலங்கை விமானப்படை விமானம் மூலம் அவசர அவசரமாக சிலாபத்திலிருந்து கொழும்பு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மருத்துவமனையில் உள்ளே திடீரென மின்சாரம் தடைப்பட்டிருப்பதால் மேம்பட்ட சிகிச்சை தேவைப்படும் பல குழந்தைகளுக்கு ஒரு ஆபத்தான நிலை ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் உடனடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையில் இம்முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரனர்த்தம் மிகப்பெரிய அளவிலான அனர்த்தமாக இருந்தாலும் இந்த புதிய அரசினுடைய நிர்வாகத்திறன் வேகமான தன்மை காரணமாக முப்படைகளும் மிக வேகமாக இந்த வெள்ள அனர்த்தத்தை கையாண்டு கொடுக்கிறார்கள் அல்லது களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்லும் பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கி ஆபத்தான நிலையில் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமான நிலையத்திற்கு திகாரியா மினுவாங்கொட ஊடாக பயணிப்பதை மக்கள் தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் அதிவேக நெடுஞ்சாலை அல்லது கொழும்பு நீர்கொழும்பு வழியே வருபவர்கள் ஜாயல கந்தானை பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் வெள்ள நீர் காணப்படுவதால் மிக மிக அவதானமாக பயணிக்குமாறும் ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் காரணமாக நாடு முழுவதும் பல வீதிகள் பாலங்கள் கடுமையாக சேதமடைந்திருப்பதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கின்றது. நாடளாவிய ரீதியில் இருநூற்றி எட்டு வீதிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பதினான்கு பாலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. இதில் மிகப்பெரிய சில பாலங்கள் முற்றாக சேதமடைந்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. கண்டி, நுவரெலியா, அனுராதபுரம் போன்ற நகரங்களுக்கான அனைத்து நுழைவு மற்றும் வெளியேறும் பாதைகளும் தற்போது தடைப்பட்டுள்ளதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த பிரதேசங்களுக்கு செல்பவர்களாக இருக்கலாம், இதிலிருந்து வெளியேறுபவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். களனிகங்கையின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் சூழ்நிலையில் போர்மையா கனிஷ்ட வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்த மக்களை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேரடியாக சென்று சந்தித்து ஆய்வு செய்திருக்கின்றார். மேலும் கொழும்பின் பல பகுதிகளுக்கு சென்று ஆய்வு செய்த பிரதமர் உணவு, சுகாதார உபகரணங்கள் உட்பட அத்தியாவசிய தேவைகளை விரைவாக வழங்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்களையும் மேற்பார்வையிட்டிருக்கின்றார் என்ற செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தொலைத்தொடர்பு சேவைகள் இன்னமும் சீருக்கு வராத காரணத்தினால் அல்லது சிலர் அவசர கால நிலைமையில் வெள்ளத்தில் சிக்கியிருப்பவர்கள் வீடுகளின் கூரைகள், உயரமான கட்டிடப் பகுதிகள் மற்றும் மரங்களில் ஏறி தங்கியிருப்பதால் அவர்களால் அவசர உதவி கோரிக்கைகளுக்காக போலீசாரையோ அல்லது அனர்த்த முகாமைத்துவ மையத்தையோ தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் ஆபத்தான நிலையில் சிக்கியிருக்கலாம் என்ற ஒரு அச்சமும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறானவர்களை தேடி மீட்கும் நடவடிக்கைகளையும் விமானப்படை மற்றும் மீட்புக் குழுக்கள் ஈடுபட இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பல ஆயிரக்கணக்கானவர்கள் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் உயரமான கட்டிடங்களையும் வீடுகளின் கூரைகளிலும் இருப்பதான செய்திகளும் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
இறுதியாக சூறாவளி இந்த தீவை விட்டு நகர்ந்திருந்தாலும் கூட மறைமுக விளைவுகள் இன்னும் இருக்கலாம். வெள்ள நீரோட்டம் காரணமாக வெள்ளப்பெருக்கு, மலையக பிரதேசங்களில் மண் சரிவு போன்ற ஆபத்துக்கள் மிகப்பெரிய அளவில் இருப்பதால் பேரிடர் நிலைமை இன்னமும் முழுமையாக அகலவில்லை என்றும், நிவாரண முகாம்களில் தங்கியிருப்பவர்களோ அல்லது தாழ்நில பிரதேசங்களில் வசிப்பவர்களோ மண் சரிவு ஆபத்து அதிகமுள்ள இடங்களில் இருப்பவர்களோ மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு இலங்கையினுடைய வளிமண்டல திணைக்கள இயக்குனர் கருணாநாயக்கா வலியுறுத்தி இருக்கின்றார். எனவே இந்த இக்கட்டான நேரத்தில் உங்கள் பிரதேசங்களில், உங்கள் கிராமங்களில், உங்கள் மாவட்டங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய உடைமைகளையும் தங்களுடைய உறைவிடத்தையும் தங்களுடைய கிராமங்களையும் இழந்து பல்வேறுபட்ட அவஸ்தைப்படும் மக்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியதுதான் இன்றைய நிலையில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான பணியாக இருக்கலாம். அவர்கள் வசதியானவர்களாக இருக்கலாம் அல்லது நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த இயற்கை பேரிடர் காரணமாக அவர்கள் தற்போது ஒரு நிர்கதியான நிலைக்குள்ளாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கின்றது. வெள்ள நீர் வடிந்து மீண்டும் வீடுகளுக்கு செல்லக்கூடிய காலம் வரை உங்கள் பிரதேசங்களில் உங்களால் இயன்ற உதவிகளை ஏற்கனவே பல தன்னார்வலர்கள், மனிதநேயம் படைத்தவர்கள் களமிறங்கி செயற்படுகின்றார்கள். அவர்களை பலப்படுத்த வேண்டியது உங்களால் முடிந்த மனிதநேய பணிகளை நீங்கள் ஒருவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டியதுதான் காலத்தின் தேவை. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.